இன்னைக்கு பல பேர் சொல்லி கூப்பிடுறாங்க எல்லாமே எனக்கு பொருந்தும் எனக்கு எல்லா எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் எனக்கு நீ வேஷம் கட்டாத நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணியிருக்கேன் சரித்திரம் வேறு புராணம் வேறு என்று புரிந்தவர் யாம் இந்த மீன் மீன் ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க வாட் யூ மீன் பை மீன் எல்லாரும் மீன் மீன் பேசிட்டு இருக்காளே அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் மீனங்கள் கொடியில் இருக்கும் புலியங்கள் நெஞ்சில் இருக்கும் வில்லங்கள் கையில் இருக்கும் வில் இருந்தால் வழி உண்டு இஃப் தெர் இஸ் அ வில் அது இங்கிலீஷ்ல தெர் இஸ் அ வே அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் அதைத்தான் தொடர்ந்து செய்வோம் அதற்கு தோல் கொடுப்பதில் எனக்கு எந்த பயமும் இல்லை அது என் கடமை சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லிவிட்டேன் என் தோள் எனக்கு மூணு அம்மா ஒரு அம்மா செத்துட்டாங்க என்னை பெத்த அம்மா அப்புறம் மிச்சம் இருக்கிறது என் சினிமா இந்திய தாய் இந்த ரெண்டு தாய்களுக்காக என் ரெண்டு தோளும் இருக்கும் என்னை இடது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா வலது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா என் பெயர் கமல் கமல்ஹாசன் நான் இந்த குளத்தில் தான் பூப்பேன் வணக்கம்